நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாத சங்கராபுரம் காவல் ஆய்வாளரை சஸ்பெண்ட் செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைகிறார். மதன், விவரங்கள்.
அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 5 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த சக்தி என்பவருக்கு எதிராக கள்ளக்குறிச்சி சங்கராபுரத்தை சேர்ந்த சிவகுமார் என்பவர் சங்கராபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் தனக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சக்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். ஏற்கனவே இந்த மனு நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கில் விரைவாக இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என கடந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் உத்தரவு பிறப்பிக்கப்பட சுட்டிக்காட்டி அந்த உத்தரவுப்படி இறுதி அறிக்கை தாக்கல் செய்யாது குறித்து ஜூன் 4ஆம் தேதி நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று அந்த விசாரணை அதிகாரியான சங்கராபுரம் காவல் ஆய்வாளருக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட ஜூன் 3ஆம் தேதி மின்னணு முறையில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது உயர்நீதிமன்றம் நேரில் ஆஜராக உத்தரவிட்ட நிலை அந்த நாளில் நீதிமன்ற நடவடிக்கையில் இருந்து தப்பிப்பதற்காக அவசர அவசரமாக இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் முழுமையாக விசாரணை நடத்தப்பட்டதா என்ற சந்தேகம் ஏற்படுவதாக நீதிபதி வேல்முருகன் தெரிவித்தார். மேலும் 2024ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட அந்த உத்தரவுப்படி ஏன் செயல்படவில்லை என்று விளக்கம் அளிக்காததால் சங்கராபுரம் காவல் ஆய்வாளர் விநாயக முருகன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டிஜிபிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதே போல உடனடியாக அவரை பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பிக்கும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நன்றி மதன் விவரங்களுக்கு.